ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் விஜய் சேதுபதி சார் நடிப்பில் வெளியான தலைவன் தலைவி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் முடிவில் இதுவரையும் தமிழ்நாடு மற்றும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தலைவன் தலைவி படத்தோட பாடலுக்கு கிடைத்த வரவேற்பை விட படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்குது. இந்த ஒரு திரைப்படத்திற்கு ரிட்டர்ன் ஆடியன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது தலைவன் தலைவி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளில் தமிழகத்தில் மட்டுமே 5 கோடி வரை கலெக்ஷன் பண்ணியிருந்தது. உலகம் முழுவதும் 6 கோடி வரை முதல் நாளில் மட்டும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது 2 நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 8 கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதே போல உலகம் முழுவதும் 9 கோடி வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் 2 நாள் முடிவில் உலகம் முழுவதும் 16 கோடி வரையும் தலைவன் தலைவி திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இது ஒரு நல்ல கலெக்ஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். தொடர்ந்து இந்த ஒரு திரைப்படத்திற்கு ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படம் பார்க்க போயிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால கண்டிப்பாக வசூல் இன்னும் அதிகரிக்க நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. தலைவன் தலைவி திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.